அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தேதியில் தற்போது புதிய மாற்றங்கள் குறித்து முக்கிய- முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டு ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று முதலில் அறிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து தமிழகத்தில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என தகவல் வெளியானது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் முதல்வரிடம் பேசி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் எப்போதும் ஜூன் மாதத்தில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே, அதாவது மே மாத இறுதியில் தொடங்கியதால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் திட்டமிட்டபடி பள்ளிகள் ஜூன் இரண்டாம் தேதி திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டது. மேலும் பள்ளிகள் திறக்கப்பட்டதும் மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்க தமிழ்நாடு பாடநூல் கழகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படாது என்றும் ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று சமூக வலைதளங்களில் தகவல் ஒன்று வெளியானது. ஆனால் இந்த தகவல் முற்றிலும் வதந்தி என்றும் திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் கொரோனா பரவல் தொற்று அதிகரித்து வருகிறது. தமிழ்நாடு, கர்நாடகா, பஞ்சாப், குஜராத், டெல்லி மாநிலங்களில் கொரோனா வைரஸ் வேகமாக பரவி வருவதால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா என்று கேள்வி எழுந்தது. ஆனால் தற்போது பரவி வரும் கொரோனா வைரஸ் ஒமைக்ரான் வகையைச் சேர்ந்தது என்றும் இது வீரியமில்லாத வைரஸ் என்றும் ஆகையால் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அதே நேரத்தில் பொது இடங்களிலும் கூட்டம் நெரிசல் உள்ள இடங்களிலும் முகக்கவசம் அணிவது கட்டாயம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. அதே நேரத்தில் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை பரவலாக பெய்து வருவதால் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் மாணவர்களின் நலன் கருதி ரெட் அலர்ட் விடுக்கப்படும் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.